அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நாற்பத்தி நான்கு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நாற்பத்தி ஐந்தாவது பாடத்தை நாம் காண உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக உங்களால் முடிந்த நன்கொடைகளை கொடுப்பதற்கு இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த நன்கொடைகளை கொடுத்து உதவுமாறு இங்கே அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல் அஜ்வஃபு என்ற ஒரு புதிய பாடத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். கடந்த பாடத்தில் அல் ஃபேலுல் முஅத்தல்லு அஹ்காமுஹு, இல்லத்தாக்கப்பட்ட ஃபேல் இன்னும் அதனுடைய சட்டங்கள் என்ற பொது தலைப்பில் மிசாலுடைய ஒரு குறிப்பிட்ட சட்டம், அதோடைய முழு சட்டங்களும் போய்விட்டன. இது சானவியா இரண்டாம் நிலையினால மேலதிகமான சட்டமான மிசாலின் என்னவெல்லாம் ஆனது என்பதை கடந்த பாடத்தில் பார்த்தோம். இப்ப அதிலே ரெண்டாவது அஜ்வஃப். இப்ப மு ஃபாக்கலிமா இல்லத்தாக இருந்தால், வாவ் அலிஃப் யாவாக இருந்தால் அது மிசால். அஜ்வஃப் என்றால் ஐன் கலிமா அலிஃப் வாவியாவாக இருந்தால் அது அஜ்வஃப். அப்போ ஐன் கலிமா நடு எழுத்து, சரியா, மூன்று எழுத்தின் நடு எழுத்து தான் இல்லத்தாக இருந்தால் அது அஜ்வஃப் என்பார்கள். அப்ப அந்த அஜ்வஃபான ஃபிஅல்ல முன்னாடி உள்ள சட்டங்கள் எல்லாம் முடிந்து விட்டன. நம்மளுக்கு மேலதிகமான சட்டம் ஆஹ் இபுத்தாயில் பார்த்து விட்டதால் முழுமையாக கூறவில்லை. மேலதிகமான சட்டத்தை மட்டும்தான் என்ன செய்ய போகிறார்கள், இங்கே நம்மளுக்கு காட்டப் போகிறார்கள். சரியா? அப்ப இங்க என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போமா? அஜ்வஃபான ஃபேல் நம்மளுக்கு தெரியும். இந்த நடுவுல சால நடு எழுத்து என்னவாக இருக்கிறது? அலிஃபாக இருக்கிறதா? மால இந்த மாதிரி நடு எழுத்து என்னவா இருக்கிறது? எல்லாத்துலயும் அலிஃபாக இருக்கிறதா? இங்கே நாம் அதிகப்படியான சட்டம் ஒன்று தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அது என்னவென்றால் சால யசூலு. அப்ப இந்த அலிஃப் என்பது அசல் அல்ல, இந்த வாவு தான் அலிஃபாக மாறியுள்ளது. அப்ப இந்த வாவு தான் அசல். அப்ப சால என்பது சால சாலா சாலு சாலத் சாலதா அப்படின்னு நம்ம சர்ஃப் செய்வோம்ல. அப்படி சர்ஃப் செய்யும் போது இந்த சுல்தான் மாறும். என்னன்னு மாறும்? சுல்ன சுல்த சுல்துமா சுல்தும். இப்போ சால ஏன் சுல்லுன்னு மாறுதுன்னா, இங்க அலிஃப் போக்கப்பட்டிருக்கல, இந்த அலிஃபு ஆஹ் இந்த தா சேரும் பொழுது, இந்த கடைசியில லமீருடைய தா சேரும் பொழுது இந்த அலிஃப் போக்கப்படுது. அது போக்கப்பட்டு முன்னாடி என்ன கொடுக்கிறோம்? லம்மு கொடுக்கிறோம். சரியா? இந்த அலிஃப் போக்கப்பட்டு அதுக்கு முன்னாடி என்ன செய்யறோம்? லம்மு கொடுக்கிறோம். ஏன் அப்படி பண்றோம்? அதுதான் இந்த பாடம் நம்ம பார்க்க போற பாடம். சரியா? அப்ப சால சாலா சாலு சாலத் சாலத்தா சுல்ன சுல்த சுல்துமா சுல்தும் சுல்தி சுல்துமா சுல்தும்ன சுல்து சுல்ன அப்படின்னு நம்ம படிக்கும்போது ஏன் இங்க லம்மு கொடுக்குறோம்னா, இந்த அலிஃபு போக்கப்பட்டுருச்சுல, இந்த லாமுக்கு சுக்குன் வந்துட்டனால, இந்த லாம்பு இருக்குல்ல, இதுக்கு சுக்குன் வந்துட்டனால இந்த வாவை போக்கிரும். ஏன் ரெண்டுமே சுக்குன் பெற்று ஒன்னா சேர்ந்து வரக்கூடாதுல்ல? அப்படி வந்துருச்சுன்னா
சால்தன் மாறி இருக்கும். ஏன்னா அலிஃபு அதுக்கப்புறமா லாமுக்கும் சுக்குன் வந்து என்ன வந்திருக்கும்? சால்தன் மாறி இருக்கும். அதே போல ராம் தன் மாறி இருக்கும். ராம் தன் மாறி இருக்கும். அப்ப ரெண்டு சுக்குன் ஒண்ணு சேர்க்கக்கூடாதுன்னு நம்ம படிச்சிருக்கோம். சால ஏன் மாறிடுச்சுன்னு முன்னாடி பாடத்திலே ஏழாள் பாடத்திலே பார்த்துட்டோம். அந்த ஏழாள் பாடத்தினால வாவுயா எப்ப அலிஃபா மாறும்னு அந்த பாடத்துல நம்ம பார்த்துட்டோம். அதனாலதான் இங்க என்ன செஞ்சிச்சு, வாவ் அலிஃபா மாறின சட்டங்கள் அதுல பார்த்துட்டோம். அதனால இங்க மறுபடியும் விளக்கல. இங்க ஏன் சால்தன் படிக்காம சுல்தான் படிக்கிறோமோ அந்த சட்டத்தை இங்க பார்த்துட்டு இருக்கோம். இப்ப ரெண்டு சுக்குன் ஒண்ணு சேரக்கூடாதுன்னு காரணமாக தான் அலிஃபை போக்கிட்டோம். அப்ப அலிஃபை போக்கிட்டு
அப்ப சாலன் தானே படிச்சோம், அப்ப சல்தனே படிக்கலாமே. ச- சல்து சல்துமா சல்தும். அதே போல இங்க ராம தானே, ராக்கு ஃபதஹ் தானே இருக்கு, இங்கேயும் ரம்தா ரம்துமா ரம்தும்னே படிக்கலாமே. வாவு போக்கிட்டீங்க, அது காரணம் சொல்லிட்டீங்க. ஏன்னா ரெண்டும் சுக்குன் பெற்றிருக்கு, அதனால ஒரு வாவு போக்கிட்டோம். ஓகே, சேரக்கூடாது, ரெண்டு சுக்குன் பெற்றது ஒன்றும் சேரக்கூடாது, போக்கியாச்சு. அப்ப ஏன் இங்க லம்மு கொடுத்தோம் அப்படின்ற கேள்வி வரும். ஏன்னா இங்க ஃபதஹ தானே இருக்கு, அதே ஃபதஹை கொடுக்க வேண்டியதானே. ஆஹ் இங்கதான் நம்ம பார்க்கணும் என்ன சட்டம் என்றால், போக்கப்பட்டிருக்கு இது வாவ், வாவ் தான் போக்கப்பட்டிருக்கிறதுன்றது கண்டுபிடிக்கதான் இந்த லம்மு கொடுத்துருக்கோம். அதோடைய அடையாளம் தான் இந்த லம்மு. சரியா? ஃபத்தஹ் இருந்தால் அத என்னது, எது போக்கப்பட்டிருக்குன்னு தெரியாது. ஏன்னா இதுக்கும் ஃபத்தஹ் தான் வரும், ஆஷாக்கும் ஃபத்தஹ் தான் வரும், ஹாஃபாக்கும் ஃபத்தஹ். அப்ப போக்கப்பட்டது எது? வாவ் போக்கப்பட்டிருக்கா இல்ல யா போக்கப்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும் அல்லவா? அப்ப அது போக்கப்பட்டிருப்பது வாவுதான் என்பதை கண்டுபிடிக்க லம்மு செய்தார்கள். லம்மு கொடுத்தோம். முதலிடத்துக்கு சாதுக்கும் ராவுக்கும் பாக்கடிமாவுக்கு லம்மு கொடுத்தோம். அப்ப இதுதான் காரணம். ஏன் சாலன் படிக்காம சல்தான் படிக்காம ரம்தன் படிக்காம சல்து ரம்துன் படிக்காம லம்மு வச்சோன்னா போக்கப்பட்டது வாவ் தான் அப்படின்னு அதை காட்டுறதுக்காக தான் இங்க லம்மு வச்சோம். அப்ப போக்கப்பட்டது யாவா இருந்துச்சுன்னா அதுதான் ரெண்டாவது பகுதி. அதுதான் என்னது? ரெண்டாவது பகுதி. இங்க பாருங்க, மால எமீலு. அப்ப இந்த அலிஃப் என்பது யா, யாவது அலிஃபா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், புரட்டி இருக்கோம். ஆஷ யஈசு, இங்க அலிஃப் என்பது யா. இங்க தா கடைசியா லமீருடைய தா சேர்ந்து சேர்ந்ததென்றால் மில்த மில்துமா மில்தும் மில்தி மில்துமா மில்தும்ன. இங்கேயும் அதே தான். இந்த யா வச்சு நம்ம எழுதணும்னா மீழ்த்த என்னவாயிரும், ரெண்டு சுக்குன் பெற்ற எழுத்து ஒன்று சேர்வதின் காரணமாக அந்த யா போக்கப்பட்டுருச்சு. ஈஷ்தன் வரும். அப்ப ரெண்டு சுக்குன் பெற்ற எழுத்து ஒன்று சேராததின் காரணமாக யாவை போக்கி இஷ்தன் மாறிடுச்சு. அப்ப இங்க ஐனுக்கு ஃபதஹ் தானே இருக்கு. அப்ப அஷ்த அஷ்துமா அஷ்தும் மல்த மல்துமா மல்தும்னே படிக்கலாமான்னு கேட்டீங்கன்னா அதான் அதை ஏன் கசரா மாத்துனாங்க என்றால் போக்கப்பட்டது யாதான் என்பதை கா அறிவிப்பதற்காக தான் கசரா மாத்திட்டாங்க. இப்ப போக்கப்பட்டது வாவுன்னு காட்டுறதுக்கு லம்மா மாத்தின மாதிரி போக்கப்பட்டது யாதான்றது காட்டுறதுக்கு இங்க கசரா மாத்திட்டாங்க. வித்தியாசம் புரியுதா? அவ்வளவுதான். அப்ப நம்ம இனிமேந்து நம்ம முல்லாரியான ஃபேல் மாதியான ஃபேல் நம்ம படிக்கும் பொழுது இந்த மாதிரி க தா லமீருடைய தா சேர்த்து படிக்கும் பொழுது நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம வந்துச்சுன்னா ஆஹ் இங்க வாவு போக்கப்பட்டிருக்கிறது, கசுர் வந்தா இங்க யா போக்கப்பட்டிருக்கிறது என்பதை என்ன செய்யலாம், நாம் விளங்கி கொள்ளலாம். இப்போ போக்கப்பட்ட வார்த்தை எது, எழுத்து எது என்பதை காட்டுவதற்கு தான் இந்த மாதிரி என்ன செஞ்சிருக்கோம், நம்ம ஹரக்கத்தை மாத்திருக்கோம் ஃபாக்கலிமாவிற்கு. சரியா? இப்ப ரெண்டு பாடம் புரிஞ்சுச்சா? இப்ப மூணாவதா ஒரு பாடம், அஜோஃப்லயே மூணாவது ஒரு பாடம். இங்க ஹாஃப இருக்குல்ல, ஹாஃப் இருக்குல்ல, இங்க அசல் எப்படி இருக்கும்னா ஹபீஃப யஹ்வஃபுன்னு இருக்கும். என்ன இருக்கும்? ஹபீஃப யஹ்வஃபுன்னு இருக்கும். அப்ப ஹபீஃப யஹ்வஃபு இருக்கா? அப்ப இதற்கு நாம் முலா கடைசியில் இந்த லமீருடைய தா சேர்க்கும் பொழுது ஹிஃப்துன்னு மாத்துறோம். என்னன்னு மாத்துறோம்? ஹிஃப்து. ஹபீஃப யஹ்வஃபு இது வந்து ஹாஃப சால யசூலு தானே, இது வந்து வேற, இது வந்து வேற. இது நசர யன்சுரு பாபு, இது வந்து ஃபரிஹ யஃப்ரஹு பாபு. ரெண்டுத்துக்கும் வாவு தான், இதற்கும் வாவு தான். ரெண்டாம் எழுத்து அஜ்வஃப்ல வந்திருக்கிறது என்னதான்? வாவு தான். இங்கேயும் என்னதான்? வாவு தான். ஆனால் பாபு மாறுகிறது அல்லவா? இது நசர யன்சுரு, இது ஃபரிஹ யஃப்ரஹு, ஃபஇல யஃப்அலு வஸ்னு. இது வந்து ஃபஇல யஃப்அலு, இது ஃபஅல யஃப்உலு, நசர யன்சுரு, சால யசூலு.
அப்ப இதோடைய பாபு வேற, இதோடைய பாபு வேற. ஆனா இல்லத்து ஒண்ணுதான். இதுக்கும் வாவு தான் வருது, இதுக்கும் வாவு தான் வருது. அப்ப ஃபரிஹ யஃப்ரஹு ஃபைல யஃஅலு அந்த வசன்ல வந்து வாவாக இருந்து வந்தால் அப்ப போக்கப்பட்டது வாவுன்னு காட்டுறதுக்காக இங்க என்ன செய்யக்கூடாது? லம்மு செய்யக்கூடாது. இங்க என்ன செஞ்சோம்? லம்மு செஞ்சோம்ல. அதே போல இங்கேயும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது? போக்கப்பட்டது வாவுதான் காட்டுறதுக்கு என்ன செஞ்சிடக்கூடாது? லம்மு செஞ்சிடக்கூடாது. கசுறு தான் செய்யணும். அப்ப ஏன் கசுறு செஞ்சோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹவீஃப்து, இதுக்கு ஹவீஃப தான் அசல்னா ஹாஃப ஹாஃபா ஹாஃபு ஹாஃபத் ஹாஃபத்தா ஹிஃப்ன, அப்ப ஹிஃப்ன ஹிஃப்த ஹிஃப்துமா ஹிஃப்தும் ஹிஃப்தி ஹிஃப்துமா ஹிஃப்தும்னா ஹிஃப்து ஹிஃப்துன்னு வரணும். அப்ப அசல் ஹவீஃப்து என்ன இருக்கணும்? ஹவீஃப்துன்னு இருக்கணும். அப்ப அந்த ஹவீஃப்துல போக்கப்பட்டது வாவ் என்பதை அறிவிக்கல இது. ஏன்னா போக்கப்பட்டது வாவ் அறிவிக்க நம்ம யூஸ் பண்ணோம். போக்கப்பட்ட வாவுடைய ஹரக்கத்து கசராக இருக்கிறது என்பதை காட்டுவதற்கு தான். அப்படின்னா வாவுக்கு என்ன ஹரக்கத் கொடுத்தோம்? கசுரல். என்ன கொடுத்தோம்? ஹவீஃப். வாவுக்கு என்ன இருக்கு? கசர் தானே இருக்கு. அந்த வாவை அறிவிப்பதற்கு தான், அந்த வாவுடைய ஹரக்கத் என்ன என்று அறிவிப்பு அறிவிப்பதற்கு தான் இங்கே கசர் கொடுத்திருக்கோம். போக்கப்பட்ட எழுத்தை இது அறிவிக்கல, போக்கப்பட்ட எழுத்தின் ஹரக்கத்தை தான் இது அறிவிக்குது. போக்கப்பட்ட வாவை இந்த ஹர இந்த அறிவிக்கல, அந்த போக்கப்பட்ட வாவுடைய ஹரக்கத் என்ன? ஹபீஃப், வாவு கசர் தானே, அதை தான் இந்த கசர் அறிவிக்கிறது. அதனாலதான் என்ன செஞ்சிருக்கோம்? இங்கே கசர் கொடுத்துருக்கோம். சரியா? இப்ப இந்த மூணு பாடம் தான் இன்ஷா அல்லாஹ் என்று பார்க்க போகிறோம். பார்ப்போமா? அப்போ இந்த பாடம் இதனுடைய மேலதிகமான விஷயங்கள் தான் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இதோடைய நிறைய விஷயங்கள் முன்னவே என்ன செய்து விட்டன? போய்விட்டன. அதனால் என்ன செய்யவில்லை, இங்கு நம்மளுக்கு அதை பத்தி கொடுக்கவில்லை. சரியா? இப்ப பார்ப்போமா? பாருங்க. அப்ப அல் அஜ்வஃபு என்னது? அல் அஜ்வஃபு ரெண்டாவது பாடம், ஃபேலல் முஅத்தல் வ அஹ்காமுஹு, அதில் இரண்டாவது பாடம் அல் அஜ்வஃபு. அஜ்வஃப் பார்க்க போகின்றோம். அஜ்வஃப் என்றால் ஐன் கலிமா இல்லத்தாக இருப்பது. அல் அம்சிலத்து உதாரணங்கள். அப்ப முதல் முதலாவது பாருங்க. சால பாய்ந்தான், தாக்கினான். யசூலு பாய்வான், தாக்குவான். சூல்து நான் பாய்ந்தேன், நான் தாக்கினேன். அப்போ அடுத்து பாருங்க. ராம விரும்பினான், நாடினான். எரூமு நாடுவான். ரும்து நான் நாடினேன்.
மால சாய்ந்தான், எமீலு சாய்வான், மில்து நான் சாய்ந்தேன், ஆஷ வாழ்ந்தான், யஈஷு வாழ்வான், இஷ்து நான் வாழ்ந்தேன். அப்ப இது முதலாவது, ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, இது ஒரு பகுதி, இது ரெண்டாவது பகுதி. இப்ப மூணாவது பகுதி பார்ப்போமா? இப்ப பாருங்க, மூணாவது பகுதிக்குரிய அர்த்தம் பார்த்துருவோமா? ஐந்தா ஐ ஐந்தாவது ஃபேல் இது. ஹாஃப பயந்தான், யஹாஃபு பயப்படுவான், ஹிஃப்து நான் பயந்தேன். அதுக்கப்புறமா ஹார குழப்பம் அடைந்தான், திகைத்து போனான், யஹாரு குழப்பம் அடைவான், திகைப்பான், ஹிர்து நான் திகைத்தேன். சரியா? அப்ப இதோடைய அர்த்தம் எல்லாம் பார்த்தாச்சு. வாங்க பாசுக்குள்ள போவோமா? இதோடைய விஷயங்கள் எல்லாம் சொல்லியாச்சு. இப்போ வாங்க பாசுக்குள்ள போவோம். அல் பஹசு ஆய்வு. ஹுக்முல் அஜ்வஃபி, அஜ்வஃபுடைய சட்டம் அறிகிறது. அன்னஹு
இதா சகனத் லாமுஹு, அந்த அஜ்வஃபுடைய லாம் கலிமா சுக்கூன் பெற்றிருந்தால்
ஹுதிஃபத் ஐனுஹு, அதனுடைய ஐன் கலிமா போக்கப்படும். லாம் கலிமா சுக்குனாக்கப்பட்டால் அதனுடைய ஐன் கலிமா போக்கப்படும். இங்க பாருங்க, இந்த ஹா ஃபா கலிமா, அலிஃப் ஐன் கலிமா, ஃபா லாம் கலிமா. இந்த லாம் கலிமாவுக்கு சுக்குன், இந்த ஃபா சுக்குன் வந்திருக்கா? இங்க ரா தான் லாம் கலிமா கடைசி எழுத்து. இந்த லாம் கலிமாக்கு இங்க என்ன வந்திருக்கு? சுக்குன் வந்திருக்கு. இங்க மீம், இங்க மீம் தானே லாம் கலிமா, இங்க மீமுக்கு சுக்கூன் வந்திருக்கு. இப்படி எல்லாத்துலயும் சுக்கூன் வந்துட்டா அங்க என்னது? அதனுடைய ஐன் கலிமா போக்கப்படும். எங்கேயுமே வரல, அந்த ஐன் கலிமா இங்க எதுலயும் வரல. அப்ப ஐன் கலிமா போக்கப்படும். ஹுதிஃபத் ஐனுஹு, அதனுடைய ஐன் கலிமா போக்கப்படும். கமா தஅலமு, நீ அறிந்த ஒன்றை போல. நம்ம இபுத்திதாய நகல்வாலியா இபுத்திதாய ஆரம்ப நிலை பாடத்துலயே நம்ம படிச்சிருப்போம். வலாக்கின்னக என்றாலும் நீ இதா அறத்த நீ நாடினால் அந்த அரிஃப ஷைஅன் ஜதீதன் அனில் அஜ்வஃபி, அஜ்வஃபை பற்றி ஒரு புதிய விஷயத்தை நீ அறிய நாடினால் ஃபந்து நீ பாரு, தஜிது பெற்றுக்கொள்வதை நீ பாரு, பெற்றுக்கொள்வாய். அல் ஃபேலைனி ரெண்டு ஃபேலை, அல் அவ்வலைனி முதல் ரெண்டு ஃபேலை நீ பெற்றுக்கொள்வாய். மின் பாபி நசர, நசர என்சுறு வகையிலிருந்து பெற்றுக்கொள்வாய். இந்த ராமய ரூமோ சாலைய சூலுலாம் என்னது? நசர என்சுறு வகை தானே. அப்ப நசர என்சுறு வகையிலிருந்து பெற்றுக்கொள்வாய். வல் ஃபேலைனி மால வ ஆஷ, மால இன்னும் ஆஷ என்ற ரெண்டு ஃபேலை நீ பெற்றுக்கொள்வாய். மின் பாபி அரபு எதிரிபு, இந்த ஆஷ மாலன் போச்சுல்ல, இது அரபு எதிரிபு வகையிலிருந்து நீ பெற்றுக்கொள்வாய். அப்ப இது நசர என்சுறு வகை, இது எல்லாரபு எதிரிபு வகை. அப்ப அடுத்து என்ன சொல்றாங்க?
வ இதா தஅம்மல்த, இன்னும் நீ சிந்தித்தாயானால், மாதிய ஹாதிஹில் அஃஆலி, இந்த ஃபஅல்களின் மாதியை சிந்தித்தாயானால், பஅத இஸ்னாதிஹி இலா லமீரி ரஃபஇல் முத்தஹர்ரிகி, ஹரக்கத் பெற்ற ரஃபாவுடைய லமீரின் பக்கம் அதை இணைத்த பிறகு இந்த ஃபஅல்களுடைய மாலியை நீ சிந்தித்தாயானால், இப்ப ஹரக்கத் பெற்ற ரஃபாவுடைய லமீர் எது? இந்த தூ இருக்குல்ல, இதை தான் சொல்றாங்க. இது ஹரக்கத் இருக்கா? இது ரஃபாவுடைய லமீர். ரஃபாவுடைய லமீர்னா என்னது? ஃபாயில். இது எப்பவுமே ஃபாயில் தான், ரஃபாவுடைய ஹாலத்து தான். ஃபாயில்னாவே ரஃபா தானே கொடுக்கணும். அப்ப இதுதான் ரஃபாவுடைய லமீர் இது. அதே போல ஹரக்கத் பெற்றிருக்கு. இதெல்லாம் என்ன இருக்குது? ஹரக்கத் இருக்கு. சரியா? அப்ப ஹரக்கத் பெற்ற ரஃபாவுடைய லமீரின் பக்கம் இணைத்த பிறகு, அது அந்த லமீர் சேர்ந்ததுக்கு பிறகு நீ சிந்தித்தாயானால், ஐத்த நீ பார்ப்பாய், ஃபாஅஹு அதனுடைய ஃபா கலிமாவை பார்ப்பாய், மல்மூமத்தன் லம்மு செய்யப்பட்டதாக பார்ப்பாய். இதா கான மின் பாபி நசர என்சுரு, நசர என்சுரு வகையிலிருந்து ஆகியிருந்தால் லம்மு செய்யப்பட்டதாக பார்ப்பாய். வஹாதிஹி லம்மத்து, இன்னும் இந்த லம்மத்தாகிறது, உஜிதத் பெற்றுக்கொள்ளப்பட்டது, லிததுல்ல அலல் வாவில்லதி ஹுதிஃபத் மின்ஹு லிஇல்திகாஇ சாக்கினைனி பஅத இஸ்னாதிஹி இலா லமீரி ரஃபஇல் முத்தஹர்ரிகி. ஹரக்கத் பெற்ற ரஃபே ரஃபாவுடைய லமீரின் பக்கம் அதை சேர்த்த பிறகு, எதை? அந்த ஃபேலை சேர்த்த பிறகு சுக்குன் பெற்ற ரெண்டு எழுத்து ஒன்று சேர்வதின் காரணமாக அந்த ஃபேலில் இருந்து போக்கப்பட்டது. அப்ப அந்த ஃபேலில் இருந்து அந்த வாவ் போக்கப்பட்டது. அப்ப அதானே இங்க பாருங்க, நம்ம மேல சொன்ன மாதிரி சூத்துன்னு வரணும். என்ன வரணும்? சூத்துன்னு வரணும். அப்ப இந்த ஹரக்கத் பெற்ற இந்த ரஃபாவுடைய எல்லாமே சேர்ந்த பிறகு சூத்துன்னு வரணும். இப்போ ரெண்டுமே சுக்கூன் பெற்றதின் காரணமாக, சுக்கூன் பெற்ற ரெண்டு எழுத்து ஒன்று சேர்ந்ததின் காரணமாக வாவு போக்கப்பட்டது. அந்த வாவு தான் இங்க சொல்றாங்க. சரியா? கவனிங்க. அப்ப ஹரக்கத் பெற்ற ரஃபாவுடைய லமீரின் பக்கம் அந்த ஃபேலை இணைத்த பிறகு ரெண்டு சுக்குன் பெற்ற எழுத்து ஒன்று சேர்வதின் காரணமாக அந்த ஃபேலில் இருந்து போக்கப்பட்டதே அத்தகைய வாவின் மீது அறிவிப்பதற்காக பெற்றுக்கொள்ளப்பட்டது. நம்ம சொன்னோம்ல, அந்த லம்மு எதுக்கு தான் கொடுத்தோம்? அந்த போக்கப்பட்ட வாவின் மீது அறிவிப்பதற்காக தான் பெற்றுக்கொள்ளப்பட்டது. அப்ப ஏன் லம்மு கொடுத்ததுக்கு காரணம் என்ன? அங்கு போக்கப்பட்டிருக்கிறது வாவுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சும்மா பிறகு இன்ன கத்தாரால் ஃபா, நிச்சயமாக நீ ஃபா கலிமாவை பார்ப்பாய், மக்சூரத்தன் மக்சூர் கசர் செய்யப்பட்டதாக பார்ப்பாய்.
இதா கானல் ஃபஅலு மின் பாபில் லரப யத்ரிபு, லரப யத்ரிபு வகையிலிருந்து அந்த ஃபஅல் ஆகியிருந்தால் கசர் செய்யப்பட்டவாக பார்ப்பாய். நஹ்வு மில்து வஇஷ்து, மில்து இன்னும் இஷ்துவை போல மேல ரெண்டு உதாரணமும் கொடுத்திருந்தாங்க, அதே இங்கே கொடுத்துட்டாங்க. இப்ப இங்கே கசர் இருக்கா? இஷ்து ஐனுக்கு என்ன இருக்கு? கசர். இங்க மில்லுக்கு மீமுக்கு கசர் இருக்கு. அப்ப கசர் செய்யப்பட்டதாக நீ பார்ப்பாய். ஆஹ் இதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன், எப்படி லம்மு வந்து வாவு போக்கப்பட்டதை காட்டுமோ, இங்க கசிர் வந்து எதை காட்டுது? யா போக்கப்பட்டதை காட்டுது. அதான் சொல்றாங்க, நீ தலாலத்தி அலல் யா இல் மஹதூஃபத்தி, போக்கப்பட்ட யாவின் மீது அறிவிப்பதற்காக வேண்டி ஆஹ் என்ன செய்வாய்? மில்து இஸ்துவை போன்று லரப பாபிலிருந்து உள்ள ஃபேல், ஆஹ் லரப பாபிலிருந்து அந்த ஃபேல் ஆகியிருந்தால் கசர் செய்யப்பட்டதாக நீ பார்ப்பாய். ஏன் கசர் செய்யப்பட்டதாக பார்க்கிறோம்? போக்கப்பட்ட யாவின் மீது அறிவிப்பதற்காக. சரியா? அடுத்து பாருங்க, அம்மல் ஃபேலானி லஹீரானி, கடைசி இரண்டு ஃபேல் ஆகிறது. கடைசி ரெண்டு ஃபேல் என்ன? ஹாஃப ஹார, ஆஹ் அந்த இரண்டும் ஆகிறது. ஃபஹுமா அவ்விரண்டும், அந்த ஹாஃப் ஹாஃப ஹார அந்த இரண்டு ஃபேல் ஆகிறது. மின்பாபி ஃபரிஹ யஃப்ரஹு, இப்போ ஃபரிஹ யஃப்ரஹு வகையிலிருந்து இருக்கிறது. அப்ப இந்த வகையெல்லாம் நம்ம படிச்சிட்டோம். மொத்தம் ஆறு வகை ஆஹ் பாபுகள். மொத்தம் எத்தனை? சுலாசியா இருந்தா மூணு ஆறு வகையில வரும்ன்றதெல்லாம் மேல படிச்சாச்சு. அப்ப இது அதுல எந்த வகை? ஃபரிஹ யஃப்ரஹு வகையிலிருந்து இருக்கிறது. இப்போ அஸ்லு ஹாஃப யஹாஃபு, ஹாஃப யஹாஃபுடைய அசல் ஆகிறது ஹவிஃப யஹ்வஃபு. ஏன்னா ஃபரிஹ யஃப்ரஹு, ஹவிஃப யஹ்வஃபு தானே வரணும். இப்ப ஹவிஃப யஹ்வஃபுவாக இருக்கும். வாஸ்லு ஹார யஹாரு, ஹார யஹாரு என்பதின் அசலாகிறது ஹயிர யஹ்யரு, ஃபரிஹ யஃப்ரஹு, ஹயிர யஹ்யரு அப்படின்னு வரணும். பத்தாரா இன்னும் நீ பார்ப்பாய் இந்த இஸ்னாதி மாலீஹிமா ம், மாலைஹிமா அவ்விரண்டுடைய மாலியை சேர்க்கும் சமயத்தில் இலல் அமீரி ரஃபஇல் முத்தஹர்ரிகி, ஹரக்கத் பெற்ற ரஃபாவுடைய லமீரின் பக்கம் அவ்விரண்டுடைய மாலியையும் ஆஹ் இணைக்கும் சமயத்தில் நீ பார்ப்பாய். என்னத்தை பார்ப்பாய்? அன்ன ஃபாஅஹு துஹர்ரகு பில் கஸ்ரி, நிச்சயமாக அந்த மாலியுடைய ஃபா கலிமாவாகிறது கசரை கொண்டு ஹரக்கத் பெற்ற ஹரக்கத்தாக்கப்பட்டதாக நீ பார்ப்பாய். அந்த மாலியுடைய ஃபா கலிமா எப்படி இருக்குமா? கசுரை கொண்டு ஹரக்கத்தாக்கப்பட்டதாக இருக்குமா. இந்த பார்த்தோம்ல, கசுரை கொண்டு ஹரக்கத்தாக்கப்பட்டதா இருந்துச்சு. இதோ இருக்கா? அப்ப ரெண்டுத்துக்கும் என்ன இருக்கு? கசுரை கொண்டு ஹரக்கத்தாக்கப்பட்டதா பார்ப்போம். இது ஹவிஃப யஹ்வஃபு, அப்ப ஹைர யஹ்யருன்னு. அப்ப அது மாலில இந்த இதான் இந்த ரஃபாவுடைய லமீர்னாங்கல்ல, ஹரக்கத் பெற்ற ரஃபாவுடைய லமீர்னாங்கல்ல, இதுதான் அது. சரியா? அந்த லமீர் சேரும் பொழுது ரஃபானியா சொன்னா ஃபாயில், இது ஃபாயில் அறிவிக்குது, ஃபாயிலுக்கு ரஃபா தான் கொடுப்போம், அதனால ரஃபாவுடைய லமீர்ன்றாங்க. அப்போ அது சேரும் பொழுது அது ஃபா கலிமாய் தானே, இரண்டுத்துக்கும் கசுறு இருக்கு. சரியா என்பதை நீ பார்ப்பாய். அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க. வஹாதிஹில் ஹரக்கத்து, இன்னும் இந்த ஹரக்கத்தாகிறது லம் தூல வைக்கப்படவில்லை, லி தலாலத்தி அலல் ஹருஃபில் மஹதூஃபி, போக்கப்பட்ட அந்த எழுத்தின் மீது அறிவிப்பதற்காக வேண்டி வைக்கப்படவில்லை. நான் சொன்னோம்ல, அந்த போக்கப்பட்ட எழுத்தை அறிவிப்பதற்காக வைக்கப்படவில்லை. இன்னமா உதிய, நிச்சயமாக அது வைக்கப்பட்டதெல்லாம் லிததுல்ல அலா ஹரக்கத்தில் ஹர்ஃபில் மஹ்தூஃபி, போக்கப்பட்ட எழுத்தின் ஹரக்கத்தின் மீது அறிவிப்பதற்காக தான். அப்ப போக்கப்பட்ட எழுத்தின் ஹரக்கத் என்னன்றது, அப்ப போக்கப்பட்ட எழுத்தோடைய ஹரக்கத் என்ன? ஹபீஃப, ஆஹ் கசரு தானே. இதை அறிவிக்கிறதுக்காக தான் ஹிஃப்துன்னு ஹாக்கு கசரு வச்சு படிச்சோம். ஹயீர இங்க என்னது? கசரு தானே, போக்கப்பட்ட எழுத்தின் ஹரக்கத்தை அறிவிப்பதற்கு தான் ஹிர்த்துன்னு நம்ம படிச்சோம். சரியா? ஏன் ஏனென்றால் நிச்சயமாக அதுவாகிறது முஹர்ரக்கும் பில் கஸ்ரி, அந்த போக்கப்பட்ட எழுத்தாகிய எழுத்துன்னாங்கள அந்த எழுத்தாகிறது, போக்கப்பட்ட எழுத்தாகிறது முஹர்ரக்குன் ஹரத்த ஹரக்கத்தாக்கப்பட்டது, பில் கஸ்ரி கஸ்ரை கொண்டு ஹரக்கத்தாக்கப்பட்டது. இப்போ போக்கப்பட்ட எழுத்தெல்லாம் கஸ்ரை கொண்டு ஹரக்கத்தாக்கப்பட்டதுல, அதனாலதான் அதன் ஹரக்கத்தின் மீது அறிவிப்பதற்கு தான் அது போக்கிய பிறகு இந்த ஹரக்கத்தை இங்கே கொடுத்து இதுக்கு ஹரக்கத்து கசரு தான் இருந்துச்சுன்னு காட்டுறதுக்கு தான் ஹிர்து ஹிஃப்துன்னு நம்ம படிக்கிறோன்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பஹஸ் முடிந்து விட்டது. வாருங்கள் அதனுடைய காய்தாக்களை பார்ப்போம். அல் காயிதத்து சட்டம் இருபத்தி ஆறு, மொத்தம் இருபத்தி ஐந்து முடிந்து இப்ப இருபத்தி ஆறாவது பார்க்கிறோம். இதா உஸ்னிதல் மாலியு இதா உஸ்னிதல் மாதி அல் அஜ்வஃபு இலா லமீரி ரஃப்இ முத்தஹர்ரிகின், ஹரக்கத் பெற்ற ரஃபாவுடைய லமீரின் பக்கம் அஜ்வஃபான மாதி இணைக்கப்பட்டால், அஜ்வஃபான மாலி என்றால் மாலினா தெரியும், கடந்த காலத்தை குறி, அஜ்வஃப்னா நடு எழுத்தில் தான் இருக்கிறது. அப்ப முத்த ஹரக்கத் பெற்ற ரஃபாவுடைய லமீரின் பக்கம் அது அந்த ஃபஅல்து ஃபஅல்துமா தும் ஃபஅல்தி ஃபஅல்துமா ஃபஅல்துன்ன இந்த கடைசியில் சேரும்ல, அதான் அந்த லமீரின் பக்கம் இணைக்கப்பட்டால் ஹுர்ரிகத் ஃபாஉஹு பில் லம்மி, லம்மை கொண்டு அதனுடைய ஃபா கலிமா ஹரக்கத்தாக்கப்படும். இன்கான மின் பாபி நசர, நசர என்சுரு வகையில் இருந்தாகியிருந்தால் லம்மை கொண்டு அதனுடைய ஃபா கலிமா ஹரக்கத்தாக்கப்படும். சாலைய சூலுல பார்த்தோம்ல, சுல் து சாதுக்கு என்னது லம்மை கொண்டு கொண்டு வந்தோம், சு அப்படின்னு என்ன செஞ்சோம், லம்மை கொண்டு ஹரக்கத்தாக்கப்பட்டது. வபில் கஸ்ரி, இன்னும் கஸ்ரை கொண்டு ஹரக்கத்தாக்கப்படும். இன்கான மின் பாபில் அரப அவு ஃபரிஹ, பா லரப எதிரிபு வகையிலிருந்தும் ஃபரிஹ யஃப்ரஹு வகையிலிருந்தும் ஆகியிருந்தால், அந்த மாதி அஜ்வஃப் ஆகியிருந்தால் கசரை கொண்டு ஹர்க்கத்தாக்கப்படும். அப்ப ஐஷ்தூன்னு பார்த்தோம். அங்க ஐஷ் ஐனுக்கு என்ன கொடுத்தோம்? கசரு தான் கொடுத்தோம். ஹிஃப்துன்னு பார்த்தோம், அது ஃபரிஹ யஃப்ரஹு வகை. அதனால ஹிஃப்துன்னு சாக்குன்னு கொடுத்தோம், கசரு தான் கொடுத்தோம். எதுக்கு கசரு கொடுக்குறோம், எதுக்கு நம்ம கொடுக்குறோம்னு காரணங்கள்லாம் மேல பாடத்துல பார்த்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடம் இதோட முடிந்து விட்டது. பாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடங்கள் நாக்கிசை பற்றி நாம் அடுத்த பாடத்தில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.